வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரயில்வே நண்பன் சிவா. Welcome to railway நண்பன் சிவா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து, அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கான O A post, driver post, watchman, junior bailiff, senior bailiff அப்படிங்கிற நிறையா போஸ்ட்டு வெளியிருந்தாங்க. இப்போ அதில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிரைவர் போஸ்ட்டு, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கும் டிரைவர் போஸ்ட்டு பற்றி தான் ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா ஓஏ போஸ்ட்டுக்கான ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான A to Z information already நம்ம வீடியோவாக போட்டிருந்தோம். வீடியோ பார்க்காதவங்க நம்மளுடைய வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பா அதை பார்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், இதுக்கு முன்னாடி நம்ம ஓஏ போஸ்ட்டுக்கான ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம டிரைவருக்குள்ளே தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் டேட் தான். எக்ஸாம் அப்ளிகேஷன் டேட் வந்து இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓப்பன் ஆகிட்டு லாஸ்ட் டேட்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கான வேகன்சி. இதேமாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வேகன்சி இருக்குது. உங்களுக்கு எப்படி அதை பார்க்கணும் அப்படின்னா வெப்சைட் அபிஷியல் வெப்சைட்டில் போய்க்கலாம். அபிஷியல் வெப்சைட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஏஜ் லிமிட், வயது வரம்பு என்ன, எத்தனை வயது இருந்தால் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது. நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் பிறந்திருந்தால் நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி பிசி, எம்பிசி, பிசிஎம் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா, டிஎன்சி இந்த மாதிரி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நீங்கள் எக்ஸாமுக்கு எக்ஸாம் எழுதலாம். அதாவது ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் பிறந்திருந்தால் நீங்கள் எலிஜிபிள். மற்றபடி ஓசி கேட்டகரி சொல்லுவாங்களா, அன்ரிசர்வ் கேட்டகரி, இடபிள்யூஎஸ் கேட்டகரி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள். அப்படின்னு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் பிறந்தால் நீங்கள் எலிஜிபிள். இதுதான் உங்களுடைய ஏஜ், வயது வரம்பு. அப்புறம் இது டிரைவர் போஸ்ட்டுக்கு என்ன படிச்சிருக்கணும், என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. அதாவது எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் மற்றும் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் சம்பந்தப்பட்ட அதிகாரியால் வழங்கப்பட்ட மோட்டார் வாகனம் ஓட்டுறதுக்குரிய செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். உங்களுக்கு வந்து லைசன்ஸ் வச்சுருக்கணும். மேலும் வாகனம் ஓட்டும் முன் அனுபவம் ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு ட்ராவல்ஸில் ஏதாவது ஒரு கம்பெனியில் ஓட்டுனீங்கன்னா அங்கே experience certificate minimum five years நீங்கள் ஓட்டுநர் உரிமம் பெற்று அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஃபீஸு. இது எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா O C, B C, M B C, D N C, B C M இவங்களுக்கு எல்லாருக்கும் five hundred rupees exam fees, ஐநூறுரூபா. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு ஃபீஸ் கட்டணும். இப்போ நான் வந்து ஓஏக்கும் அப்ளை பண்ண போகிறேன், டிரைவருக்கும் அப்ளை பண்ண போகிறேன், ஜூனியர் ஃபெயிலிஃபும் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மூணுக்கும் சேர்த்து ஐநூறு கிடையாது, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஐநூறுரூவா எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும். அப்போ மூணு போஸ்ட் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு ஐநூறுரூவான்னா மூணு போஸ்ட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு போஸ்ட்டு மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா ஐநூறுரூவா போதும். மற்ற கேட்டகரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது, முழு விலக்கு அளிச்சிருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா ஹேண்டிகேப்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஆதரவற்ற விதவைகளுக்கும் வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து கிடையாது, அவங்களுக்கும் முழு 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 விலக்கு. அப்புறம் தேர்வின் தன்மை, எக்ஸாம் எப்படி என்னென்ன எப்படி நம்மளை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மூணு இது இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எழுத்து தேர்வு, ரிட்டன் எக்ஸாம். ரெண்டாவது வந்து ஸ்கில் டெஸ்ட், செய்முறை தேர்வு. மூணாவது வந்து இன்டர்வியூ, வாய்மொழி தேர்வு. இப்போ எழுத்து தேர்வு பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப், கொள்கை வினா வினாத்தாள் ஓஎம்ஆர்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு மதிப்பெண்கள் இருக்கும், நூறு மதிப்பெண்கள். அதே மாதிரி ஸ்கில் டெஸ்ட் வந்து எழுபது மதிப்பெண்களுக்கு, இன்டர்வியூ வந்து முப்பது மதிப்பெண்களுக்கு, மொத்தம் இரநூறு மதிப்பெண்கள். ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வு தான் நட நடக்கும். எழுத்து தேர்வில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக இருக்கும், part A, part B. Part A பார்த்தீங்கன்னா பொது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு. ஆனால் இதுவும் இந்த மார்க்கும் உங்களுக்கு கட் ஆஃபில் சே சேர்ப்பாங்க. ஐம்பது கொஸ்டின் இருக்கும், ஐம்பது மார்க்கு. அப்புறம் பொது அறிவு இப்போ ஜிகே பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் ஐம்பது மார்க்கு. இப்போ நூறு கொஸ்டின் நூறு மார்க்கு, ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டு மணி நேரம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் எக்ஸ் அதோட பா அதோட பாடத்திட்டம் என்ன இருக்குன்னா பொதுத்தமிழ் என்ன பாடத்தம்னா நீங்கள் எயித்து சிக்ஸ்த்து டு எயித்து உள்ள தமிழ் புக்கில் இருந்தால் கொஷின் கேட்பாங்க. இந்த தமிழுக்கு பதிலாக இங்கிலீஷ் சூஸ் பண்ணலாமா அப்படின்னீங்கன்னா நார்மல் கேண்டிடேட் இருந்த இருந்தீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் சூஸ் பண்ண முடியாது. ஹேண்டிகேப்டு மாற்றுத்திறனாளியாக இருந்தால் நீங்கள் தமிழுக்கு பதிலாக இங்கிலீஷ் சப்ஜெக்ட் சூஸ் பண்ணலாம், ஆனால் மற்ற யாரும் பண்ண முடியாது. அது பார்ட் பி பார்த்தீங்கன்னா பொது விழிப்புணர்வு, ஓட்டுநர் கோட்பாடு, வாகனத்தை இயக்குவதற்கு முன்பான சோதனை, குறியீடுகள், சில வாகனங்களுக்கான முன்னுரிமை, போக்குவரத்து கல்வி, வாகன இயக்கவியல் மற்றும் பழுது பார்த்தல், ஓட்டுநருக்கான நற்பண்புகள், எண் கணிதம் மற்றும் காரணம் அறியும் திறன், ஓட்டுநர் திறமை, ஓட்டுநர் உணர்ச்சி, முதலுதவி, அவசர சிகிச்சை மற்றும் பிற. இந்த ரிலேட்டடாக இருந்து உங்களுக்கு பார்ட்டு பியிலேருந்து ஐம்பது கொஸ்டின் கேட்பாங்க. இதுதான் உங்களுக்கு சிலபஸ்ஸு. இப்போ நீங்கள் பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டுலேயும் மார்க் எடுத்துட்டீங்க, இதை பொறுத்து உங்களுக்கு அடுத்த கட் ஆஃப் வெளியிடுவாங்க. எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாமுக்கு ஒரு கட் ஆஃப் வெளியிடுவாங்க. இந்த கட் ஆஃபுக்கு இந்த கட் ஆஃப் கிளியர் பண்ணவங்கெல்லாம் நீங்கள் அடுத்து செய்முறை தேர்வு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவீங்க கூப்பிடுவாங்க. அந்த ஸ்கில் டெஸ்ட்டு அடுத்து நடக்கும். ஸ்கில் டெஸ்ட் எப்படி கூப்பிடுவாங்கன்னா one is to five ratio. இப்போ பத்து போஸ்ட் டிரைவர் போஸ்ட்டுக்குன்னா ரிட்டன் எக்ஸாமில் ஒரு ஐநூறு பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னா ஒன் is to ஃபைவ்னா அஞ்சு மடங்கு கூப்பிடுவாங்க. எவ்வளோ போஸ்ட்டு? பத்து போஸ்ட்டு. அப்போ அஞ்சு மடங்குனா ஐம்பது பேரை உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டு கூப்பிடுவாங்க. ஸ்கில் டெஸ்ட்டில் உங்களுக்கு வண்டி ஓட்டி காட்டுவாங்க. அப்புறம் வந்து உங்களுடைய மெடிக்கல் செக்கப்பு, கண் பார்வை இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அடுத்து நீங்கள் இப்போ skill test exam skill test, இதுக்கு இந்த ஸ்கில் டெஸ்ட்லேருந்து ஒரு கட் ஆஃப் வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அது எது எவ்வளோ பேரை கூப்பிடுவாங்க அப்படின்னா ஒன் is three ratio, அந்த ஐம்பது பேர்லேருந்து முப்பது பேரை மாதிரி கூப்பிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு பத்து போஸ்ட் தானே, அதனால் அவங்க முப்பது பேரை கூப்பிடுவாங்க. முப்பது பேருக்கு ஏதாவது இது இன்டர்வியூ மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எழுதின ரிட்டன் எக்ஸாம் எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, எழுத்து தேர்வின் பகுதி பார்ட் ஏ, பார்ட் பி, செய்முறை தேர்வில் மற்றும் வாய்மொழி தேர்வில் விண்ணப்பதாரர்கள் பெற்ற மொத்த மதிப்பெண்களின் அடிப்படையிலும் தகுதி மற்றும் இட ஒதுக்கீட்டு விதிமுறையை பின்பற்றியும் தேர்வாளர்களின் இறுதிப்பட்டியல் தயாரிக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. மூணுலேயும் நீங்கள் எடுத்த கட் ஆஃப் ஃபைனலாக ஒரு கட் ஆஃப் வச்சு உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இதுதான் டிரைவர் போஸ்ட்டுக்கான ஏ டு இசட் இன்ஃபர்மேஷன். இதுவுமே இது இது தவிர உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய டவுட்டை தெரிவிங்க. இது போன்ற அடுத்தடுத்த வீடியோவை தெரியும்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லை என்றாலும் உங்களை சார்ந்த நண்பர்கள் யாருக்காவது ஒருத்தருக்காக தேவைப்படும், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.